அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா கனவுகளோட பலன்கள். அதாவது ஒரு மனுஷன் அவன் காண்ற கனவுல என்ன மாதிரி பொருட்கள் வந்துச்சுனால் அவனுக்கு எந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனுஷன் தான் காண்ற கனவுல வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் பண்ற மாதிரி கனவு கண்டானா அவனுக்கு வந்து நல்ல கௌரவம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல ஒரு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கனவுல அவன் நடந்து போற வீதி வந்து ரொம்பவும் பெருசா இருக்கிற மாதிரி அவன் கனவு கண்டானா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல கௌரவமும் ஏதாவது ஒரு திடீர் பணவரவும் அவனுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே போல ஒரு மனுஷன் வந்து அவன் காண்ற கனவுல வந்து பாத்தீங்கன்னா பாதைகள் அவன் போற வழி வந்து ரொம்ப சின்னதாகவும் ரொம்ப குறுக்கு நெருக்கமாகவும் ரொம்ப கஷ்டப்பட்டு போற மாதிரி இருந்துச்சுன்னா அவனுக்கு ஏதாவது ஒரு பெரிய நஷ்டம் ஒண்ணு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே போல ஒரு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குகையில இருக்கிற மாதிரி கனவு கண்டானாலும் அவனுக்கு ஏதோ ஒரு சங்கடங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே குகையில வந்து பாத்தீங்கன்னா அவனும் அவனோட ஃப்ரெண்டும் இருக்கிற மாதிரி கனவு கண்டானா அந்த ஃப்ரெண்டுக்கும் அவனுக்கும் மனஸ்தாபங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். இல்ல குகையில இருந்து ஏதாவது ஒரு விகாரமான மிருகம் ஏதாச்சும் ஒண்ணு வந்துச்சுன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா விரோதம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இவன் குகைக்குள்ள போகும்போது குகையில இருந்து வேற யாராவது முகம் தெரியாத ஒரு பர்சன் வெளிவர மாதிரி அவனுக்கு பார்த்தானா அவனுக்கு எப்பேற்பட்ட ஆபத்தா இருந்தாலும் அந்த ஆபத்து அவனை விட்டு விலகி போயிடும். அதே போல அவன் நடக்கிறப்ப ஏதாவது ஒரு குழிக்குள்ள விழுகிற மாதிரி கனவு கண்டானா அவனுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதே போல அவன் கனவு காணும் போது அந்த கனவுல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்கு போற மாதிரியோ இல்லாட்டி ஏதாவது ஒரு வெளிநாட்டு மேப்பை பாக்குற மாதிரியோ இல்ல எதுக்காச்சும் பிளான் பண்ற மாதிரி இவன் கனவு கண்டானா அவன் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது தூர பயணம் வந்து ஒண்ணு மேற்கொள்ள போறான் அப்படின்னு அர்த்தம். அதே போல அவனோட கனவுல வந்து பாத்தீங்கன்னா கடற்கரை ஏதாவது ஒரு கடற்கரை இருக்கிற மாதிரி கனவு கண்டாவோ இல்ல கடற்கரையில உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி கனவு கண்டானா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெரிய லெவல் செல்வம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம்.